Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆனி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சுக்கிர பகவான் மேசமனையில் வீட்டிருக்க இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரிஷபமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனமனையில் வீட்டிருக்க போறாங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது வருகின்ற ஆனி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. சிம்மமனையில் செவ்வாயும் கேதும் வீட்டிருக்க கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு வாய்ந்தது. என கடந்த சில மாதங்களாக பார்க்கும்போது உங்க ராசிநாதன் நீச்சமாக உட்கார்ந்திருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல கொஞ்சம் வலு குறைவாக இருந்தார். நீங்க நினைத்தது சில விஷயங்கள் நடக்காம கூட இருந்திருக்கலாம். மனம் சில விஷயத்தில் தடுமாற்றம் எடுத்திருக்கலாம். ஒரு டிசிஷன் மேக்கிங் இல்லாமல் இருக்கலாம். ஒரு குழப்பமாக இருக்கலாம். பட் இந்த ஆனி மாதம் நீங்கள் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஞானோதயம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். உங்க ராசியிலேயே சுக்கிரனும் வந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அவர் உங்க ராசியிலேயே இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. அப்போ தனம் ஏதோ ஒரு வகையில் தனத்தை பற்றிய சிந்தனைகள், உங்க குடும்பத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள், குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ண உணர்வுகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் மேலோங்கி இருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியில இருப்பதும் வருகின்ற இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அதாவது இரண்டாம் அதிபதி வலுப்பெறுகிறது. அப்ப இரண்டாம் அதிபதி வலுப்பெற்றால் என்ன? ரெண்டுங்கிறது என்ன? குடும்பம் நன்றாக இருக்க போகிறது.
தனம், வாக்கு. அப்போ குடும்பம், தனம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் சொல்லுவேன். அப்போ குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களில் ஈடுபடுவது, குடும்பத்துக்கான சுப காரியங்களை செய்வது, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, குடும்ப உறுப்பினர்களோட ஒன்றாக இணைவது, உங்க வாக்கு பலப்படும். அதாவது உங்க பேச்சு சுக்கிரனை போல இனி அதாவது இனிமையாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. என தனஸ்தானாதிபதி வலுப்பெறுகிறது இந்த மாதம். வலுப்பெற்றா என்ன? பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, கல்வி நன்றாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம். அப்ப தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடியவன், அதனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலிமை. அப்ப புதன்னாலே புத்திசாலித்தனம், புதனாலே அறிவு, மதிநுட்பம், இதெல்லாமே சிறப்பா இருக்கும். அப்போ எழுத்து சம்பந்தப்பட்ட கதை, காவியம், கட்டுரை இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் பேச்சு மூலமாக பிழைக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ அந்த மூன்றாம் இடத்தில் யார் அமர்ந்திருக்கார் அப்படின்னா சூரியனும் குருவும் அமர்ந்திருக்கு. அப்ப சூரியனுங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி ஐந்துக்குரியவன். அப்போ ஐந்துக்குரியவன் மூன்றாம் இடத்தில் இருக்கார். தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. குரு இணைந்திருக்கார். குருங்கிறது ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் நல்ல பல மாற்றங்கள். அப்போ ஒரு டிராவல் நடக்கக்கூடிய தன்மை, சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியம் சிறப்பு இருக்கு. அப்போ குழந்தைகள் படிப்புக்காக வெளியே போயிட்டு வரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ வெளிநாட்டு செல்வதற்கு, வெளி மாநிலம் செல்வதற்கு இந்த டிராவல் உகந்ததாக இருக்கும் இந்த மாதம். வியாபாரம் சூப்பரா இருக்க போதுங்க. மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தையும் குறிக்கும், விற்பனை குறிக்கும். அழகா அற்புதமா நடைபெற இருக்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. எல்லா ஸ்டாக்கு தீரப்போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம் தான். அப்போ ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள், தொழிலில் ஒப்பந்தங்கள், அரசின் மூலமாக. சூரியன் அங்கு இருக்கார். சூரியனுங்கிறது அரசு. அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள், தந்தையின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ குரு சூரியன் இணைவது அருமை, அற்புதம் அப்படின்னு சொல்லுவேன். அது மூன்றாம் இடமான தொடர்பு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், நெட்வொர்க் இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அப்போ ஐடிக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய புதன் தகவல் தொடர்பு துறைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய புதன் வலிமையாக இருக்கார். கணக்கு சூப்பராக இருக்கும். அக்கௌண்ட் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சூப்பராக இருக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகிறது. அப்போ ஒப்பந்தம் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ என்ன ஒப்பந்தம்? ஒரு வீட்டு ஒப்பந்தம் கூட பண்ணலாம், அல்லது வீட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போ வீடு வாங்குவேனா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா சூப்பர், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கிறது. வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அமரப்போகிறார். சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கு. அப்போ ஒரு வீடு, ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம்ங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே இந்த மாதம் இருக்க பெறும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாடகை வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் அமையப்பெறும். குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா உங்க ராசிநாதனான செவ்வாய் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தையை பற்றிய சிந்தனைகள், குழந்தைகளை பற்றிய நினைப்புகள், குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் சில செயல்முறைகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாமே இருக்கும். குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், குழந்தைகளினுடைய அதாவது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று குழந்தைகள் மீது பற்று, அவங்களுடைய தன்மைகளை நிறைவேற்றுவது, அவங்களை சில விஷயங்களில் சரிப்படுத்துவது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் குருவோட சேர்ந்திருக்கார். ஸோ அஞ்சாம் அதிபதியும் குருவும் இணைந்து அந்த முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தையை பற்றிய சிந்தனை உணர்வுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் நற்பலன்களை கொடுக்கும். கேது இருக்கார், ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. நிச்சயமா ரொம்ப ஒரு வருடமாக குழந்தை பாக்கியம், இரண்டு வருடங்கள், ஒரு அஞ்சு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு ட்ரீட்மெண்டால் சக்சஸ் ஆகுமானா இப்போ இந்த காலகட்டம் ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஆறாம் இடத்தின் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்திலும் இந்த மேசராசி என்பவர்கள் போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறுகிறது. அப்போ கடன் வலுப்பெறுகிறது. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த திருமணம் பற்றிய சிந்தனா ஓட்டங்கள், திருமணத்தை அமைத்துக் கொள்வது, வரன்களை பார்ப்பது, இதெல்லாமே சிறப்பு பெறும். ஏன்னா சுக்கிரன் களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இந்த சுக்கிரன் இந்த ஆணி பதினைந்துக்கு அப்புறம் ஆட்சி பலம் பெறுகிறார், வலிமை அடைகிறார். அப்போ சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் இந்த மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது. அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை இப்ப பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில், குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் கணவன் மனைவி நன்றாக இருக்க போகிறீர்கள். கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். கணவனுடைய சொத்துக்கள் அல்லது மனைவியினுடைய சொத்து சார்ந்த விஷயத்தில் அதனுடைய தன்மைக்கு போகும். சொத்துக்கள் வந்து சேரும், அல்லது வேலையில் செட்டில் ஆவீங்க, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணங்கள், உறுதிப்பாடுகள், சமூகத்தின் மீது மதிப்பு மரியாதை, சமூக செயல்பாடுகளில் ஈடுபடுதல், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமா உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா? குரு பதினாறு வருடங்களுக்கு அப்புறம் இப்ப இந்த மிதுனத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பாக்கிய வீட்டை பார்க்கக்கூடிய நிகழ்வு அற்புதம். அது அஞ்சாம் அதிபதியோட இணைவது அதை விட ஒரு சூப்பர்னு சொல்லுவேன். அப்ப கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, தெய்வ சக்திங்கிறது பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்க போகிறது. அந்த தெய்வ சக்தியால் இந்த மாதம் நல்ல நியூஸ், நல்ல செய்திகள், ஒரு நல்ல விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. ஸோ ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் இணைந்து பெற்று அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. சூப்பர் அல்லவா? அற்புதம் அல்லவா? அப்போ நிச்சயமா பாக்கியம் கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், வெளிநாட்டு பாக்கியம், இந்த மாதிரி எந்த பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்க மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அது நடப்பதற்கான அறிகுறி நூறு பர்சன்ட் இருக்கு. தயாராக இருங்கள். ஸோ எதை நினைத்து நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை நினைத்து இந்த மாதம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதோ, அது சக்சஸ் முடியக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும். பத்தாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ உங்கள் விஷயங்கள், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி போய் பனிரெண்டில் இருக்கார். அப்போ வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்கலாமா, அல்லது வெளிநாட்டின் மூலமாக சில ஒப்பந்தங்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு டாலர்ல பணம் வரும். ஸோ இந்த மேசராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அனுகூலமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, உங்க ராசிநாதனை ஆக்டிவேட் பண்ணிக்கிங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபட்டாலே உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இதுவரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.